காலையில் வெறும் பகுத்தில் குருபாக நீராகாரமாக இதை நாங்கள் குடிக்கிறோமுங்க. இது பழைய சோறு தயாரித்து குருபாகமாக அதிலிருந்து எடுத்த மேலால் வடித்த தண்ணியில் சீரகம் போட்டு ஊற வச்சு இதை குடிக்கிறோமுங்க. இப்படி குடிக்கிறதுனால எங்களுடைய உடல் கழிவுகள்லாம் வெளியேற்றி நாங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறோமுங்க. இந்த மாதிரி தான் பல வருடமாக நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு உங்களுக்கு வைக்கிறோமுங்க. உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தோட இதை பயன்படுத்தி பலன் பெறுங்கன்னு ஒரு பொதுநல நோக்கோட உங்கள் முன்னாடி வைக்கிறோமுங்க. இன்னும் நிறைய குருபாகங்களும் அதற்கேற்ற குரு வித்தைகளும் இரண்டும் பலன் தர்ற மாதிரி குரு வைத்திய வாழ்வியலை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு Poun Amma நானே உங்களுக்கு செய்து காட்டுறனுங்க. அதற்கு நீங்கள் பவுனம்மாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, 4 பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.